திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களின் உடல்நிலை தற்பொழுது மிக மோசமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவர் ஏற்கனவே பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றது தமிழக வளர்ச்சிகளை நிலைநாட்டுவதற்கு என்று கூறிவிட்டு மூவாயிரத்தி ஐநூறு கோடி நிதிகளை பெற்றதாக அறிவிப்புகளும் வெளியாகியிருந்தது. ஆனால் தற்பொழுது உண்மையான தகவல், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் ஐந்து நாட்கள் முழுமையாக மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டதாகவும் முதல் மூன்று நாட்கள் மட்டும்தான் தொழில் ரீதியான நிறுவனங்களுக்கு சந்திப்புகள் நடைபெற்றதாகவும் தற்பொழுது ஆதாரத்துடன் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறார் சவுக்கு சங்கர் அவர்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு ஜாமீன் வழங்க முடியாமல் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதை பற்றியும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் உடல்நிலையை கருத்தில் கொண்டுதான் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார் என்றும் வருடத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக அவர் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் அவரது உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்து இருக்கும் என்று சவுக்கு சங்கர் ஏற்கனவே ஆதாரத்துடன் நிரூபித்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் முதலீடுகளை பெறுவதற்காக என்று கூறிவிட்டு அவரது உடல்நிலையை தற்பொழுது மேம்படுத்துவதற்காகத்தான் சென்றிருக்கிறார் என்ற ஆதாரத்துடன் தற்பொழுது இணையதளங்களில் வெளியிட்டுள்ள பதிவு வைரலாக பரவி வருகிறது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே அவரது அடுத்த வாரிசான உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதல்வராக ஆக்க வேண்டும் என்பதற்காக துணை முதல்வர் பதவியையும் கொண்டு வரப்பட்டது. ஆனால் சனாதன பற்றி பேச்சுக்கள் அடிபட்டு விமர்சனங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் இறுதியாக அதுவும் கைவிடப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வழக்குகள் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்பட்டு அதிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் முதல்வர் பதவியிற்கு அவருக்கும் சரியாக இருக்கும் என்று மூத்த அமைச்சர்கள் கூறியுள்ளனர். இதனால் தற்பொழுது கலக்கத்தில் ஸ்டாலின் அவர்கள் இருப்பதாலும் கோபாலபுரத்திலிருந்து அடுத்த வாரிசு நிச்சயமாக முதல்வராக வர முடியாது என்பது இதன் மூலமாக நிரூபணமாகிவிட்டது. திமுக இனி ஒருபோதும் ஆட்சி அதிகாரங்களில் வராது. அடுத்த தலைமுறையினருக்கு சேர்த்து தற்பொழுது ஊழல்கள் செய்துவிட்டதாகவும் இனி திமுக அரியணை ஏறுவதே கடினம் என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.